கால் எடுத்து வைக்கும் போது, இப்படி தூக்கி வைக்கும் போது கொஞ்சம் அப்படி பின்னித்தான் வைக்கும். அதை பார்த்துத்தான் பழகி கொண்டார்களா, அல்லது அவருடைய இயற்கையா, அல்லது ஆசானுடைய படிப்பினையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் இதை பலரிடம் நான் பார்க்கவில்லை. அதேபோல் மயில் என்ன என்பார்கள், அந்த அசைவு இருக்கிறதே நளினம், அதுவும் எல்லோரும் இருப்பதில்லை. பரதநாட்டியத்திற்கு நான் கேள்விப்பட்டவை எனக்கு தெரியாது, இடுப்பிற்கு கீழே ஒரு பலம் பொருந்திய உடல் நிற்பதாக தெரிய வேண்டும், இடுப்புக்கு மேலே அசைவுகள் நெளிந்து ஆட வேண்டும். பாம்பு எப்படி கீழே தன்னை உடலை வைத்துக் கொண்டு படத்தை எடுத்த பிறகு மேலே இருக்கின்ற பகுதி மட்டும் அசைகிறதோ அதுபோல் நடனமாட வேண்டும். அதை நான் இங்கே கண்டேன். அதை சொல்வதை நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.